ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்துக்கிட்டிங்கன்னா சிங்கப்பூரில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எக்ஸவேட்டருக்கு வந்து கோர்ஸ் போகிறதுக்கு எவ்வளோ வருது, எக்ஸவேட்டருக்கு சம்பளம் எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா excavator கோர்ஸில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 1600லேருந்து 2500 வரையும் வருது. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ரீடெஸ்ட்டுக்கு எவ்வளோ, ரீடெஸ்ட்டுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 300 வெள்ளியும், அதே மாதிரி ஹைட்ராலிக் எக்ஸவேட்டருக்கு 1800 வெள்ளியும், அதேமாதிரி வந்து ஒவ்வொன்றுக்கும் வந்து தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. இதில் வந்து excavator கோர்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் வந்து எக்ஸவேட்டருக்கு வந்து அண்டர் கிரவுண்ட் கோர்ஸ் இருக்குது, மேலே வந்து இருக்குது. அதுலேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறையா வந்து ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஒவ்வொன்றா பிரித்து சர்டிஃபிகேட்டை வந்து பிரிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பியூபி எக்ஸாமும் வந்துடும். இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆப்ரேட்டிங் கோர்ஸ் எல்லாம் வந்து சொல்லி கொடுத்துருவாங்க. இப்போ இந்த பில்டிங் இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ வந்து ஒரு இடத்துல வந்து நம்ம வண்டி ஓட்ட போகிறோம் அப்படின்னு வச்சிங்கன்னா பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் அத்தாரிட்டி BCA மூலமாக இதெல்லாம் வந்து நீங்கள் அப்ரூவ்டு வாங்கினா மட்டும்தான் ஓட்ட முடியும். அதே மாதிரி வந்து பர்மிட் அப்ளை பண்ணி தான் ஓட்ட முடியும். excavator கோர்ஸுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா excavator கோர்ஸுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து 2500 வெள்ளி செலவாகுது. இதை வந்து ட்ரைனிங்கெல்லாம் கொடுத்துருவாங்க. அதுலேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சம்பளம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 1600ல் ஸ்டார்ட் ஆகும். இதுலேயே வந்து 1600லேருந்து நீங்கள் உங்களுக்கு 2500 வரையும் சம்பளம் வந்து நார்மலாக கிடைக்கும். வேலை வந்து எப்போதுமே வந்து 8 to 5லேயும் இருக்கும். அதே மாதிரி ஓட்டியும் ஓவர் டைமும் எப்போதுமே இருக்கும். இதுக்கு தகுந்த வந்து முறைப்படி கோர்ஸ் எல்லாம் வந்து அவங்க கற்றுக் கொடுத்து அதுக்கப்புறம் தான் வந்து பர்மிட்லாம் அப்ளை பண்ணி தான் வந்து வேலைக்கே அலோவ் பண்ணுவாங்க. இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸாக இந்தியாவிலேருந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்த ஆளாக இருந்தால் வந்து உங்களுக்கு வந்து இங்கே வந்து கோர்ஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இங்கேயே வந்து கற்றுக்கிட்டிங்கனாலும் அதுவும் வந்து நல்லது தான். அதே மாதிரி நிறையா பேர் கோர்ஸ் பண்ணுறதுனால வந்து இந்த excavator கோர்ஸை இப்போ வந்து இடையில சமீபத்தில் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து நிறையா பேரை வந்து ஃபெயில் போடுறதும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா ரொம்ப வந்து அக்யூரேட்டான இடத்துல கூட நீங்கள் வேலை பார்க்கணும். அதுக்காக வந்து வேலையை வந்து வந்து ஹார்ட் பண்ணி வச்சுருந்தாங்க கோர்ஸை. இப்போ வந்து கொஞ்சம் தாராளமாக போயிட்டு இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சிங்கப்பூரில் வந்து excavator கோர்ஸுக்கு அப்புறம் டிரைவருக்கு இது மாதிரிலாம் ஆள் எடுக்கும்போது excavator கோர்ஸு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது, அதாவது நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் வந்து 1600லேருந்து சம்பளம் வரும். நல்லா வேலை ஓடுது அப்படின்னு வச்சிங்கன்னா பள்ளம் தோண்டுறது இது மாதிரி வேலைக்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 2000 வெள்ளி வந்து நீங்கள் எடுக்கலாம். மினிமம் 8 to 5க்கே வந்து ஒரு 1200 இல்லை 2000 வெள்ளி வந்து சம்பளம் கொடுப்பாங்க. இதில் வந்து எல்லா கம்பெனியும் அப்படி கொடுக்க மாட்டாங்க. ஒரு சில ஒரு கம்பெனிக்கு வந்து ஒவ்வொன்றுக்கும் வந்து வேறு வேறு வந்து சம்பளம் வந்து நிர்ணயம் பண்ணுவாங்க. ரொம்ப வந்துட்டு ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒவ்வொரு இது வித்தியாசம் இருக்கும். ஒரு கம்பெனியில் நல்லாயிருக்கும் சம்பளம், ஒரு கம்பெனியில் கம்மியாக இருக்கும். மினிமம் வந்து 1600லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும் மினிமம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா Kcitydonmuruganantha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிங்கப்பூரில் அடுத்த வீடியோவோடு நம்ம சந்திப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து வீடியோ பாருங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து சந்திப்போம்.